32 ஆண்டு கால அநீதியை எதிர்த்து பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை வில்லாபுரம் ஹவுசிங் போர்டு பகுதியில் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி SDPI கட்சியின் மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் சீமான் சிக்கந்தர் தலைமையிலும் மதுரை முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் செயலாளர் நிஸ்தார் முன்னிலையிலும் பாசிச எதிர்ப்பு நாள் பாபரி மஸ்ஜித் தகர்ப்பின் 32 ஆண்டு கால அநீதியை எதிர்த்து பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாசிச பாஜகவை எதிர்த்து கோஷங்கள் முழங்கப்பட்டது. சிறையில் உள்ள இஸ்லாமிய கைதிகளை விடுவிப்பதாக தேர்தல் வாக்குறுதியில் வழங்கிய திமுக முஸ்லிம்களின் பாதுகாவலர்கள் என்ற பொய் பிரச்சாரத்தை இனிமேல் செய்ய முடியாது. அதற்கான பரிசை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு எதிர்க்கட்சி என்ற நிலையைத்தான் தருவார்கள். எதிர்வரும் காலங்களில் இடிக்கப்பட்ட பாபர் மசூதி அதே இடத்தில் ஒருநாள் மீண்டும் எழுப்பப்படும். அதுவரை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எங்கள் போராட்டம் ஓயாது போன்ற கோஷங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆரிஃப் கான் தொகுப்புரை வழங்கினார். தெற்கு மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் சிராஜுதீன் மற்றும் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜாபர் சுல்தான் ஆகியோர் துவக்க உரையாற்றினார்கள். தேசிய பொதுக்குழு உறுப்பினர் மாநில பேச்சாளர் கோவை ராஜா உசேன் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். திருப்பரங்குன்றம் தொகுதி தலைவர் ஹாஜி அலி நன்றியுரை ஆற்றினார். இப்போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட மகளிர் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டமானது பாபரி மஸ்ஜிதை இடித்த சங்கப்பரிவார பாசிச கும்பல்கள் இன்றைக்கு இடிக்கப்பட்ட நாளிலிருந்து நீதி கேட்டு இந்த சிறுபான்மை சமூகங்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் இன்று வரையும் இன்றைக்கு இந்த சமூகங்களுக்கு நீதி கிடைக்காத நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நீதிமன்றங்கள், நீதி வழங்கக்கூடிய மன்றங்கள் எல்லாம் இன்றைக்கு பாசிச சங்க பரிவாரங்களுடைய கைப்பாவையாக மாறி கீழமை நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் இன்றைக்கு RSS சங்கிகளாக மாறி இன்றைக்கு முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு எதிரான தீர்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி வழங்கப்பட்ட தீர்ப்பை மையமாக கொண்டு அரசு அதிகாரிகள், சங்க பரிவார பாசிஸ்டுகள் கொண்ட அதிகாரிகள், சிந்தனை கொண்ட அதிகாரிகள் இன்றைக்கு பல்வேறு பள்ளிவாசல்களில் முஸ்லிம்கள் தொழுகை நடத்தக்கூடிய ஆலயங்களில் ஆய்வு நடத்துகிறோம் என்ற பெயரிலே ஆய்வு நடத்தி அங்கே கோயில் இருக்கிறது மற்றும் இன்ன பிற வழிபாட்டு தலங்கள் இருந்தது என்று ஒரு பொய்யான தகவல்களை கூறி பள்ளிவாசல்களை இடிக்கும் செயல்களை சங்க பரிவார மோடி பாஜக அரசு இன்றைக்கு தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அதை கண்டித்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்தியாவிலே பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டதாக இருந்தாலும் மீண்டும் அதை இந்த நாட்டிலே கட்டி எழுப்பும் வரை இந்த போராட்டம் தொடரும். அதுவரை SDPI கட்சி தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராஜா ஹுசேன், மாநில செயலாளர் முன்னாள்.
ஓகே.